அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்ச கையோட அரிசி பருப்பெல்லாம் ஊற போட்டுட்டேன். வீட்டில் வர இட்லி மாவு காலியாகிட்டு, சரி அரிசி பருப்பெல்லாம் எப்போவுமே ஊறப்பட்டால் ஒரு பன்னெண்டு மணி வாக்கெலாம் அரைச்சிடலாமே. ஒரு பக்கம் வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு சமையலை பார்த்துக்கிட்டு அப்படியே கிரைண்டரை கழுவி போட்டோம்னா அது பாட்டு அரைச்சிக்கிட்டு இருக்குமே அப்படின்னுட்டு எப்போவுமே இட்லி மாவு அரைக்கும் போது ஆப்பத்துக்கும் ஊற போட்டுருவேன். இட்லி மாவு அரைக்கும் போது கொஞ்சம் வெந்தயத்தை நம்ம உளுந்தோடு சேர்த்து நம்ம அரைச்சோம்னா நல்லா மணமாக இருக்கும். எப்போவுமே உளுந்து தனியாக அரைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் இட்லிக்கு வந்து அரிசியை அரைப்பேன். ஏன்னா அப்போ தான் நம்ம தண்ணியை தெளித்து தெளித்து ஆட்ட நல்லா உப்பி வரும், நல்லா புசு புசு நல்லா இட்லியுமே நல்லாயிருக்கும், உளுந்துமே நல்லா பொங்கி வரும். அதனால் வந்து நான் வந்து தனித்தனியாக தான் போட்டு அரைச்சி எடுப்பேன். அதோட ஆப்ப மாவுக்கும் ஊற போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பச்சரிசியை ஊற போட்டோம்னா ரொம்ப ஊறிடும். அதனால் வந்து இட்லி மாவுக்கு வந்து உளுந்தெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து அரிசி அரிசி அரைச்ச பிறகு தான் நான் பச்சரிசியை ஊற போடுவேன். அதனால் இப்போ உளுந்து இட்லிக்குள்ளே அரிசி அதெல்லாம் ஊற போட்டுட்டு ஆப்பத்துக்கும் ஊற போட்டுட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலாமே அப்படின்ட்டு பால் வந்துச்சு. பிள்ளைக்கு பாலை சூடாக்கிட்டு அப்படி வந்து கேப்பச்சேமியா வச்சிடலாமே அப்படின்ட்டு கேப்பச்சேமியா ரொம்பலாம் ஊறப்பட வேண்டாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதோட உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஊற வச்சாலே போதும். நம்ம அவிக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா இருத்துட்டு நம்ம வந்து அவிச்சோம்னா நல்லா கேப்பச்சேமியா உதிரி உதிரியாக இருக்கும். அதனால் ஒரு பக்கம் இந்த வேலையை பார்த்துட்டு அப்படியே இட்லி கொப்பரையில் வந்து கேப்பச்சேமியா வச்சிடலாமே அப்படின்னுட்டு அதை ஒரு பக்கம் வச்சு விட்டாச்சு. பிள்ளைங்க வந்து ஸ்கூல் கொண்டு போவாங்கல்ல கேனை, அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை கழுவி வச்சுருவேன். அடியில் வந்து ரொம்ப கலர் இதாக இருக்கும் மங்கினாப்புல. அதனால் வந்து கொஞ்சம் உப்பு அதோட அந்த விம் ஜெல் அதை ஒரு சொட்டு ஊற்றிக்கிட்டு நம்ம வந்து நல்லா குலுக்கி நம்ம கழுவலாம். தண்ணி ஊற்றாம அதை வந்து நம்ம குலுக்கி எடுத்தோம்னா அடியில் உள்ள அந்த அசடுலாம் வந்துடும். வந்த பிறகு நம்ம வந்து அதை கழுவிக்கலாம். கழுவுன பிறகு நல்லா சுத்தமாயிரும். நான் அப்புறம் என்னென்னா அதை நல்லா கழுவிட்டு நம்ம பாத்திரம் கழுவி வச்சுருப்போம்ல, அந்த கூடையில் நான் கவுத்தி வச்சுருவேன். அது ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் வெளியே வந்துடும். நல்லா அதுக்கப்புறம் நல்லா சுத்தமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நம்ம வந்து இந்த வெந்நியை ஊற்றி நல்லா கழுவிட்டோம்னா சூப்பராயிரும் கேனு. அது ஒரு பக்கம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்னா கேப்பச்சேமியாக்கு அப்படியே ரெடி பண்ண வந்தாச்சு. கொஞ்சம் தேங்காய் பூ அதோட நாட்டு சக்கரை நெய்யெல்லாம் ஊற்றி நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு கேப்பச்சேமியா. இது ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு தானே. அதனால் வந்து பிள்ளைங்களும் எந்திரிச்சிட்டாங்க. சரி அவங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுப்போமே அப்படின்னுட்டு அந்த சூட்டோட நெய் ஊற்றினா நல்லா இலகிரும். அதோட நாட்டு சக்கரையும் போட்டுட்டோம்னா சூப்பராக இலகி வந்துடும். அதோட தேங்காயும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. பிள்ளைங்களுக்கு வந்து பழம் வச்சு சாப்பிட மாட்டாங்க. வீட்டில் வேறு மோரிஸ் பழம் பச்சை வாழைப்பழம் கிடந்துச்சி, அதை வச்சு நானும் சாப்பிட்டுக்கிட்டேன். பச்சை வாழை போட்டு பழம் போட்டு சாப்பிடுறது நல்லாயிருக்கும் கேப்பச்சேமியா. அப்படி பிள்ளைங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. பிள்ளைக்கு வேறு செர்லாக் வேறு காலி ஆகிட்டு. செர்லாக்குன்னா என்னென்னா அவல் ஒரு பாத்திரத்தில் நல்லா காய வச்சுட்டு அதை வறுத்து எடுத்துகிட்டு அதோட பாதாமே நல்லா வறுத்து எடுத்து காய வச்சுருவேன். அதை ஆறின பிறகு நம்ம வந்து பொடியாக திரிச்சிக்கலாம். திரிச்சிட்டு அப்புறம் என்னென்னா இந்த வேலைலாம் உளுந்தை போட்டுட்டு கிரைண்டர்லாம் கழுவி உளுந்தை போட்டுட்டு தான் இதை வறுக்க ஆரம்பித்தேன். பிறகு என்னென்னா அதை அரை வச்சுட்டு அப்படியே வந்து சைட் பை சைடு மாவும் அரைப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு பேட்சாக அரைச்சி எடுத்தாச்சு உளுந்தை.
இப்போ ரெண்டாவது ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா காலையில் மிஷினில் எந்திரிச்ச கையோட ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருந்தாச்சு. அப்புறம் துணியும் சோவா போட்டிருந்தேன், அதையும் அலசி பிறகு காய போட்டுட்டு நல்லா வெயில் அடிச்சிச்சு. காய போட்டுட்டு அப்படியே எங்களுடைய கார்டனை பாருங்கள். அப்புறம் என்னென்னா பொடி இந்த அவல் பாதாமெல்லாம் கா இது சூடாகிறதுக்கு வச்சுருந்தோம்னா நல்லா ஆறி வந்துட்டு சரி அதை அரைச்சிடலாமே அப்படின்ட்டு பொடியாக்கியாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்திருந்தேன். சைட் பை சைடு கிடக்க பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அப்படியே வந்து சமையல் செய்யவும் ஆரம்பித்தாச்சு. அன்றைக்கி இருக்க பரபரப்பில் சமையல் செஞ்சதை வந்து ரொம்ப டீட்டெயிலான வீடியோலாம் எடுக்க முடியலை. அன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெய்ச்சோறு, அதோடு வந்து சிக்கன் ரோஸ்ட்டு வச்சுருந்தேன். சிக்கன் ரோஸ்ட்டு வச்சுட்டு அதோட துண்டு பகுதியெல்லாம் எடுத்து சிக்கன் ரோஸ்ட்டு வச்சுட்டு முள் இருக்கும்ல அதை கொஞ்சம் எடுத்து சால்னா வச்சாச்சு. சால்னா ஊற்றி சாப்பிட்டுட்டு இதை வந்து சைட் டிஷ் எனக்கா சாப்பிட்டோம். நெய் சாதம் அதெல்லாம் வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தாச்சு. அன்றைக்கி சாப்பிட்றதுக்கே மணி ரெண்டரை மணி ஆகிட்டு. பிள்ளைங்களுக்கு சாப்பாடை வச்சு கொடுத்துட்டு அதோட சால்னா ரோஸ்ட்டு வச்சு பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே என் மகள் ஒரு வயசில் இருக்காங்களா, அவங்களுக்கும் சாப்பாடை கொடுத்தாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுற மாதிரி இருந்துச்சு. அன்றைக்கி சிக்கன் ரோஸ்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன சால்னாவும் நல்லா இருந்துச்சு, நெய்ச்சோறும் நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்டாங்க. அப்புறம் நானும் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். பிள்ளைங்க வந்து வீட்டில் இருக்கும்போது தான் அவங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு சூடாக செஞ்சு அதோட நம்மளும் சாப்பிட முடியும். பிள்ளைங்களோட சாப்பிட்டுட்டு அப்படியே ஈவினிங் டைம் வந்துட்டு பிள்ளைய வச்சுட்டு தூங்கலாம் முடியாது, அவங்களே தான் வச்சுக்கிட்டு இருக்க முடியும் மாதிரி இருந்துச்சு. பிள்ளைய கையில் வச்சுக்கிட்டு அப்படியே எல்லா வேலையும் பார்த்துட்டு பிள்ளைக்கு வந்து செர்லாக்கு இப்படி தான் கிண்டி கொடுப்பேன். அவங்களுக்கு கிண்டி கொடுத்துட்டு அப்படியே பிள்ளைங்களுக்கு சாயா போட்டு கொடுத்துடலாமே அப்படின்னுட்டு அவங்களுக்கு சாயம் போட்டு கொடுத்துட்டு ஒரு ஒரு ஆறு மணி வாக்கில் ஊதும் போட்டு விட்டாச்சு. வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு ஊது போட்டு அப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டும் காலி ஆகிட்டு அப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே எனக்கு டீயும் குடிச்சு ஒரு மேரிகோல்டு பிஸ்கட்டோட ஒரு டீயை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா நைட்டு வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சு அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அப்போ தான் ஒரு வாரத்துக்கு டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். இஞ்சி வெள்ளைப்பூடு இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணும்போது நம்ம வந்து அவசரத்துக்கு அந்த நேரம்லாம் அரைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் கால் கிலோ இஞ்சி கால் கிலோ வெள்ளைப்பூடை வாங்கி இப்படி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுவேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்ததை எடுத்து வைக்கலாமே அப்படின்னுட்டு ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த டே எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இப்படி தான் போச்சு. கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் கிடச்சிச்சு. சரின்னு வாங்கி வச்சுட்டு தேங்காய் வேறு இல்லை அன்றைக்கி வாங்குற மாதிரி இருந்துச்சு. சரி தேங்காய் எல்லாமே வாங்கிட்டு அதை அதை எடுத்து வச்சிட்டேன். இஞ்சி வெள்ளைப்பூடும் அரைச்சி வச்சாச்சு, மாவும் அரைச்சி வச்சாச்சு, துணியும் சோப்பு போட்டாச்சு. எல்லா வேலையுமே முடிஞ்சிட்டு நைட்டு வேறு மத்தியானம் சாப்பாடு செஞ்சோம்னா அந்த சாப்பாடு இருக்குது. டின்னருக்கும் வேலை செய்யணும் அவசியம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.